கோயில் கட்டிட்டா ராமரை கும்பிட்டா உங்க சோறு வந்துருமா? உணர்வுகளை தூண்டி உணர்ச்சிகளை தூண்டி மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறது. இந்த ஜாமீன் கேப்பா ஒரு பத்துல வடிவேலுக்கு அந்த ஜாமீன் மீன் கடல்லே இருக்கு. அது மாதிரி வேலை ரெண்டு கோடி பேருக்கு எங்க இருக்குது? அரசு வேலை எங்க இருக்குது சொல்லு? யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? பித்தலாட்ட வேலை. என்ன நடந்தது பத்தாண்டு காலத்துல? வேலை வாய்ப்பு வந்ததா? புதிதா திட்டங்கள் வந்ததா? ஒரு எய்ம்ஸ் கொடுத்தாங்க, இன்னும் ஒரு இது காம்பவுண்ட் சுவர் கூட கட்டல. ஏமாற்றி கொண்டிருக்கிறது. கவர்ச்சிகரமான திட்டங்களை வாயால் வடை சுட்டுக் கொண்டிருக்கிறது. எப்படி மத்தியில் ஒரு அரசாங்கம் இருக்கு பாரு, பத்து வருஷமா எலெக்ஷன் வரும்போது தான் அறுநூறு ரூபாய் இருந்த கேஸை ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஆக்குனாங்க. அவர் இதோட அவர் பெரியவர், இவர் சின்ன மீன், அவர் பெரிய மீன். இருநூறு ரூபாய் இருந்தது ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கேஸ் ஆச்சு. இப்போ எலெக்ஷன் வருதுன்னு உடனே இரநூறு ரூபாய் குறைச்சிக்கிறாரு. பத்து ரூபா பொருள் இருபது ரூபாய் ஏற்றி இந்த கடையில் விற்பாதேம்மா போனீங்கன்னா தாராளமாக கொடுப்பான். டுவெண்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு தள்ளுபடி, முப்பது பர்சன்ட் தள்ளுபடி. என்னன்னு கேட்டீங்கன்னா நூறுரூவா பொருள் நூற்றி ஐம்பது ரூபான்னுவோம். அப்புறம் உங்களுக்கு தாராளமாக இருபது ரூபா குறைச்சி தரேன். எப்படி பார்த்தாலும் முப்பது ரூபா உங்களுக்கு லாபம். அது மாதிரி தான் அங்கே மத்திய அரசுலையும் எதுவுமே கிடையாது. என்ன நடந்தது பத்தாண்டு காலத்துல? வேலைவாய்ப்பு வந்ததா? புதிதாக திட்டங்கள் வந்ததா? ஒரு எய்ம்ஸ் கொடுத்தாங்க, இன்னும் ஒரு இது காம்பவுண்ட் சுவர் கூட கட்டல. அஞ்சு வருஷம் எதுவுமே இல்லை. உடனே அவர் சொல்றார், இன்னைக்கு அந்த பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவங்க சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை. கேட்கறவன் கேனா எதை வேணாலும் சொல்லுவார். வீட்டுக்கு ஒரு அரசு வேலை. இன்னைக்கு அரசு ஊழியரே மொத்தத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க? பதினோரு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அரசு வேலையே அவ்வளவுதான், பதினோரு லட்சம் இல்லை பன்னெண்டு லட்சம் தான். அப்போ வீட்டுக்கு ஒரு ஒரு வேலைன்னா எவ்வளவு பேர் கொடுக்கணும்? குடும்ப அட்டை எத்தனை பேர் இருக்குது? ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் குடும்ப அட்டை இருக்குது. இப்ப அண்ணாமலை சொன்ன மாதிரி எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கணும்? ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும். எங்கடா இது? கடல்லே இல்லை. இந்த ஜாமீன் கேப்பா பாரு ஒரு பத்துல வடிவேலுக்கு, அந்த ஜாமீன் மீன் கடல்லே இல்லை. அது மாதிரி வேலை ரெண்டு கோடி பேருக்கு எங்க இருக்குது? அரசு வேலை எங்க இருக்குது சொல்லு? யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? பித்தலாட்ட வேலை. கோயில் கட்டிட்டா ராமரை கும்பிட்டா உங்க சோறு வந்துருமா? இன்னைக்கு உணர்வுகளை தூண்டி உணர்ச்சிகளை தூண்டி மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறது. இன்னைக்கு மத்தியில் இருக்கிற அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் இரண்டு அரசுகளுமே இன்றைக்கு மக்களை உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் தூண்டி மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை, அடிப்படை பிரச்சனைகளை மறைத்து இன்றைக்கு வாக்குகளை பெறுவதற்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் விரைவிலே வர இருக்கிறது. இன்னும் அடுத்த வாரம் இன்னும் நாலஞ்சு நாள் அறிவிக்கலாம், அறிவிச்சிருவாங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த திண்டிவனம் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் என்னைக்கா வந்திருக்காரா? ஒரு நாள் வந்திருந்தா சொல்லுங்க. புயல், வெள்ளம், கொரோனா ரெண்டு வருஷம். இது இப்போ தண்ணி, இப்போ மழை ரெண்டு மூணு ரூபா பெஞ்சு மறக்காம இந்த பகுதியில் மட்டும்தான் மழை பெஞ்சது. ஒரு ஒரு மாதம் முன்னாடி வந்தாரா? ஏதோ ஒரு ஆறுதல் எதுவும் தர வேண்டாம், உங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரா? ஏன் அவர்களால் பேச முடியல? கட்டாயம் கூட்டணி தர்மம், கூட்டணியில் இருப்பதால் அவர்களால் அந்த திமுக செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்ட முடியல. வாய்மூடி மௌனிலா இருக்கிறாங்க. அந்த பட்டியலின மக்களுக்கு எதிர் ஏற்படுகிற அநீதிகளையும் பாதிப்பு கூட அவங்களால பேச முடியல. ஏன்னா கூட்டணி தர்மம், பேச முடியல. ஆகவே இப்போ வருவாங்க, அது இன்னைக்கு கூட வர மாட்டாங்க. தேர்தல் அறிவிச்சு வேட்புமனெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் ஜம்முன்னு வருவாங்க. நீங்களா நான் இன்னொரு விடியல் தரணும்னு நீங்களும் ஓட்டு போடுவீங்க. பார்த்துக்குங்க. இது முக்கியமான தேர்தல், தமிழகத்துடைய உரிமைகளை காக்க வேண்டிய தேர்தல், தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருகின்ற தேர்தல். உங்களுக்காக பாடுபடுகின்றவர்கள், உங்களுடைய குரலை, தமிழகத்தின் குரலை டெல்லியிலே பாராளுமன்றத்தில் ஒலிக்கப்பட வேண்டும் என்றார். இந்த பேர் முப்பத்தி ஒன்பது பேர் போய் பெஞ்சில் தேய்ச்சி இருக்க கூடாது.